வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் car factory balamurugan பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல வீடியோவில் யூஸ் ரிவ்யூ தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே low budget low budget low budget தான். Five seater, seven seater, nine seater எல்லாமே லோ பட்ஜெட் தான். ஸோ நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Royal Cars Krishnagiri. So Royal Cars Krishnagiri யில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. Krishnagiri டு சென்னை போகும்போது சுண்டம்பட்டி, அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா Krishnagiri பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படியே you turn அடித்து நீங்கள் மறுபடி Krishnagiri போகிற ரூட்டில் அப்படியே you turn அடிச்சோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் cars இருக்குது. ஸோ ராயல் cars பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட லோ பட்ஜெட் தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் டாடா சுமோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் குவாலிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tavera இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஈகோ வேன் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகனார் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் வண்டிங்க தான். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டிங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தான். உங்களுக்கு five seater, seven seater, nine seater எல்லாமே லோ பட்ஜெட் தான். ராயல் கார்ஸ் Krishnagiri தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வீடியோவில் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் காலைல பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ அந்த பைபாஸ்லேயே இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் Krishnagiri டு சென்னை போகும்போது ரைட் சைடு, ஸோ அப்படியே அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் you turn போட்டவுடனே நம்ம ராயல் cars இருக்கும். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
வணக்கம் மக்களே, நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிற மொதல் லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ விக்டாங்க. பெரிய வண்டி, ஒம்பது சீட் வண்டி. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாங்க. அருமையான வண்டி, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் முப்பத்தி ரெண்டு ஃபிஎல் டீசல். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. அருமையான வண்டிங்க. உள்ளே ஒம்பது பேர் உட்காரலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி கூட பண்ணி கொடுப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா டிவி வந்துடும். செம வண்டிங்க, பெரிய வண்டி, லோ பட்ஜெட். ஸோ வண்டிக்கு ஓனர் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாலு ஓனர் இருக்காங்க. மற்றபடி வண்டி சூப்பராக இருக்குங்க, தெளிவாக இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு பதினாலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல வண்டி. ஸோ வண்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. சூப்பர் வண்டிங்க.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியாட் புண்டோ. அருமையான வண்டிங்க, எமோஷன் வேரியண்ட்டு. ஸோ செம்ம வண்டிங்க. அந்த வண்டி உங்களுக்கு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். டாப் அண்ட் மாடல், ஏர் பேக்கோட வர வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயர்ஸுமே நாலுமே புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். செம்மையாக இருக்குங்க. நல்ல வண்டி, உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock with remote key, dual air bag, A B S brake. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஷோரூம்லாம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேரிங் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். ஏ டு ஜெட்டுங்க உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. நல்ல மைலேஜ் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வண்டியை வந்து நீங்கள் நேரில் ஓட்டினீங்கன்னா கையோடு எடுத்துக்குவீங்க. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, நாம் முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் உங்களுக்கு வேறு லெவலில் கொடுக்குங்க. இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். டாடா இண்டிகா விஸ்டா. ஸோ விஸ்டாவில் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் வேரியண்ட்டுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸுக்கும் அருமையான வண்டி. நல்லா உங்களுக்கு நீங்கள் டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவும் வைக்காது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் அறுபத்தி ஏழு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. அருமையான வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது. சீட் கவர்லாம் நல்லா இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய வண்டிங்க, டொயோட்டா குவாலிஸு. உள்ள பத்து பேர் உட்காரலாம். Two point four D F S. இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
டிஎன் முப்பது ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பார்த்துட்டு முன்ன பின்ன நாம பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியல் ப்ரைஸ் தான், வாங்க பேசி பண்ணிக்கலாம். அடுத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி நாலு ஃபிஎல் பெட்ரோல். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ டயர்ஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது. பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. அருமையான வண்டிங்க. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஆல்டோ அப்படிங்கிற போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. அஞ்சு பேர் உட்காரலாம். லோக்கல் டிரைவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்கு அந்த மாதிரி போகிறதுக்குலாம் சூப்பரான வண்டி. மைலேஜும் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் நெகோசியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, நாம முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி என்னென்னு வண்டின்னு பார்க்குறீங்களா? பீட்டுங்க, செவர்லெட் பீட்டு. நல்ல வண்டி, அஞ்சு பேர் உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. நீ ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். டிசிடி என்ஜினோட வரும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் ஐம்பத்தி ஒம்பது ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ஒரு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல வண்டி, டயர்ஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. மைலேஜ் உங்களுக்கு வேறு லெவலில் கிடைக்கும். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. இந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க. ஸோ இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். பின்னாடி மூணு பேர் உட்காரலாம், முன்னாடி ரெண்டு, மொத்தம் அஞ்சு பேர் உட்காரலாம். தெளிவான வண்டி. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் அந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டவேராங்க. ஸோ tavera அப்படிங்கிற போது பெரிய வண்டி, உள்ள ஒம்போதுலேருந்து பத்து பேர் உட்காரலாம். ஸோ லாங் டிரைவுக்கும் சூப்பரான வண்டி, லோக்கலுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலியாக வெளியூர் போகிறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். Tavera L T two point five ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி நாலு Krishnagiri வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடி உள்ள ரெண்டும் பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி பாருங்கள், நீங்கள் பின்னாடி ஒரு நாலு, நடுவில் ஒரு மூணு, முன்னாடி ஒரு மூணு, ஒம்போதுலேருந்து பத்து பேர் உட்காரலாங்க. நல்ல வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படிங்கிற போது அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல வண்டி. அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோ வேனு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ ஈக்கோ வேனுங்க, நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. அந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் தான். டிஎன் தொண்ணூறு, ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. ஸோ ஈக்கோ வேணும் அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் அடி அடின்னு அடிக்கலாங்க. ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு செலவே வைக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் செட்டப்பில் இருக்குது. அதை நீங்கள் எயிட் சீட்டாக கன்வெர்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை நைன் சீட்டாக கன்வெர்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா தெறிக்க விடுற வண்டிங்க. Maruti Suzuki Swift Dzire. Dzire அப்படிங்கிற போது அருமையான வண்டி. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். உங்களுக்கு செடன் டைப் வண்டி. இருபத்தி மூணு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். வண்டி ஓட்ட அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிடிஐ என்ஜின், விடிஐ வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க.
இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எழுபத்தி ஏழு, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ டயர்ஸ்னாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock with remote key, inbuilt audio system வந்துடும். ஒரிஜினல் ஏதாவது சீட் கவர் போட்டிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியை நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நெகோஷியல் ப்ரைஸ் தாங்க. வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா வெரிட்டோ. வெரிட்டோ அப்படிங்கிற போது உங்களுக்கு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியை பார்த்தீங்கன்னா ஃபுல் கம்ப்ளீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வண்டியில் இன்ஜின்ல இருந்த எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணியிருக்காங்க. வண்டியை வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். A C, power steering, seat cover எல்லாமே இருக்குது. தெளிவான வண்டிங்க, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம். நாம் இந்த வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கு எக்ஸல், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero seven, fuel petrol, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு வீலுமே அலாய் வீல் தான். உங்களுக்கு டாப் எண்ட் மாடல், ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். நல்ல வண்டிங்க. ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. டெய்லி ரொட்டீனுக்கும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. சாண்ட்ரோ அப்படிங்கிற போது அஞ்சு பேர் உட்காரலாம், நல்லாயிருக்கும். லோக்கல் யூஸுக்கு நல்ல வண்டி, ஓட்டி பழகிறதுக்கும்.